ஏஐன்னு சொல்லக்கூடிய ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் அதை ஓவரைட் பண்ணி இந்த உலகத்தை பிரமிக்க வைக்க நிறைய விஷயங்களை மனிதர்களுடைய வாழ்க்கையை எளிமைப்படுத்த ஒரு சூப்பர் பவர், ஒரு சூப்பர் will. AI super, அதை விட இன்னும் பல மடங்கு சூப்பர் பவர் ஒன்று குவாண்டம்னு சொல்லக்கூடிய ஏஐ வந்து சாஃப்ட்வேர், குவாண்டம் வந்து ஹார்ட்வேர். இந்த குவாண்டம் இந்த சொல்லக்கூடிய இந்த ஹார்ட்வேர் மிகப்பெரிய மனித வாழ்க்கையோட ஒத்து போகிற ஒரு விஷயமா இருக்குது. அதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க டாபிக் போகலாம். சரி, ஏஐயே வந்து இந்த உலகத்தில் ஒரு பிரமிக்க வைக்கக்கூடிய விஷயங்கள்லாம் நிறைய பண்ணிக்கிட்டு இருக்குது. ஆக்சுவலாக இன்றைக்கி மனித வாழ்க்கையை எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏஐ இல்லாத துறையும் இல்லை, ஏஐ பயன்பாடு இல்லாத இடமும் இல்லை. எல்லாமே ஏஐ தான் இன்றைக்கி. இப்போ காற்று அங்கே பரவி இருக்குது, இங்கே இருக்குது, எல்லா இடத்துலையும் இருக்குது அப்படின்னு சொல்கிறோம்ல, அந்த மாதிரி ஏஐ இல்லாத இடமே கிடையாது. நீங்கள் உதாரணத்துக்கு இன்றைக்கி சாதாரண ஒரு டீ கடைக்கு போய் டீ குடிச்சிட்டு பே பண்ணுறதுக்கு இப்போ பணப்புழக்கமே இல்லை, எல்லாமே ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தான். அந்த டிரான்சாக்ஷன் பண்ணக்கூடிய அந்த விஷயம் கூட ஏஐ தான். உதாரணத்துக்கு நீங்கள் இந்த பே பண்ணுறதுக்கு ஜிபே யூஸ் பண்ணுவீங்களா, அதுவும் ஒரு ஏஐயோடைய செயல்பாடு தான். இந்த மாதிரி ஏஐ வந்து இல்லாத இடமே இல்லைன்னு சொல்ல முடியும். அந்த அளவுக்கு ஏஐயோட வளர்ச்சி வந்து ரொம்ப அதிவேக அசுர வளர்ச்சின்னு கூட சொல்லலாம். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஏஐ சாஃப்ட்வேரான அந்த சாட் ஜிபிடி, ஜெமினி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு விஷயம் உங்களுக்கு தெரியாத விஷயத்தை போய் அதுக்கிட்ட கேட்டிங்கன்னா அது உடனே சொல்லும் உங்கள்கிட்ட, இது நீ இதுதான் அப்படின்னு சொல்லிட்டு ஆராய்ஞ்சி தீர விசாரிஞ்சு சொல்லும். எனக்கு ஒன்றும் இல்லை, ஒரு கலெக்டர்கிட்ட நான் ஒரு மனு கொடுக்கணும், அந்த மனுவை நீ எனக்கு எப்படி நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறது அப்படின்னு சொன்னீங்கன்னா அதுவே கொடுத்துரும். அந்த மாதிரி இன்றைக்கி வந்து மனிதர்களுடைய வாழ்க்கை வந்து ஒத்து போகிற விஷயமா அந்த ஏஐ மாறிட்டு வருதுன்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட ஏஐயை வந்து ஓவர்டேக் செய்யக்கூடிய ஒரு விஷயந்தான் குவாண்டம். குவாண்டம் சரின்னா குவாண்டம்னா என்ன, ஏஐனா என்ன, குவாண்டம்னா என்ன? ஏஐ வந்து சாஃப்ட்வேர், குவாண்டம்ங்கிறது வந்து ஹார்ட்வேர். இந்த குவாண்டம்க்கு ஒரு எளிமையாக ஒரு விஷயம் நான் உங்களுக்கு புரிகிற மாதிரி சொல்லணும்னா, சூப்பர் பவர் ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ட் தான் ஏஐ, ஆர்டிஃபிஷியல் சூப்பர் இன்டெலிஜென்ட் தான் குவாண்டம். ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா குவாண்டம்ங்கிறது வந்து ஒரு கம்ப்யூட்டரில் தான் நம்ம யூஸ் பண்ண முடியும். இப்போ நீங்கள் வந்து கம்ப்யூட்டர் எல்லாத்துலேயுமே யூஸ் பண்ணலாம். ஆனால் வந்து குவாண்டம்ங்கிறது வந்து எப்படி உதாரணத்துக்கு வந்து இப்போ உங்களுக்கு எளிமையாக நான் சொல்லணும்னா, ஏஐகிட்ட போயிட்டு ஒரு விஷயத்தை நீங்கள் எப்படி செய்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சொல்லும். ஆனால் குவாண்டம்கிட்ட நீங்கள் வந்து இப்போ உதாரணத்துக்கு இந்த கிளாஸ் இருக்குதுன்னு வச்சுங்களேன், இதான் ஒரு கிளாஸு. இந்த கிளாஸு வந்து நீங்கள் கீழே போடுன்னு சொன்னால் போட்டுருவீங்களா? போட மாட்டீங்கல்ல. அந்த விஷயத்தை தான் குவாண்டம் பண்ணுது. அதாவது உணர்வு, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த உணர்வை ஏற்படுத்துகிற ஒரு விஷயமாக தான் அந்த குவாண்டம் செயல்பட்டுருக்கு. இன்றைக்கி வந்து குவாண்டமை வந்து மைக்ரோசாஃப்ட், கூகுள் போன்ற மிகப்பெரிய நிறுவனங்கள்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பாமர எளிய மக்களுக்கு இன்னும் அது பயன்பாட்டுக்கு வரலன்னு தான் சொல்லலாம். ஆனால் அதனுடைய தாக்கத்தில் நிறைய விஷயங்கள் நம்ம பண்ணிக்கிட்டு இருக்கோம். நம்மளை அறியாமலே நம்ம குவாண்டம் சார்ந்த சில விஷயங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அது உங்களுக்கு போக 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 உங்களுக்கு அந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கே தெரிய வரும். ஏஐ வந்து இன்றைக்கி நிறைய இளைஞர்கள் ஏஐ ஆர்வத்தோடு படிக்கிறாங்க. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஏஐனுடைய அந்த செயல்பாட்டினால வந்து அவங்களே அதுக்குள்ளே அவங்கள இழுத்துக்கிறாங்க. எப்படி சொல்கிறதுன்னா, உங்களுக்கு உதாரணத்துக்கு நிறைய இளைஞர்கள் ஆர்வத்தோடு இந்த ஏஐ வந்து படிக்க ஆரம்பிக்கிறாங்க. அதான் நான் ஸ்டார்டிங்கில் சொன்ன மாதிரி ஏஐ செயல்படாத இடமே இல்லை. காற்று எங்கும் நிரவி இருக்கிற மாதிரி ஏஐயும் எங்கேயும் நிரவி இருக்குது. அந்த மாதிரி ஏஐயோட பரிணாம வளர்ச்சி வந்து அசுர வேகத்தில் இருக்குது. அதை ஓவர் டேக்ஸ் செய்கிற விதமாகவும், ஓவர் டேக்குன்னு கூட சொல்ல முடியாது, ஏஐயும் குவாண்டம், நான் குவாண்டம் வந்து நான் உங்களுக்கு சொன்ன உணர்வு, அதாவது இந்த பழைய படம் ஒன்று இருக்குது, சங்கர் டைரக்ஷனில் ரஜினி நடித்த ஒரு படம் ஒன்று இருக்குது, ரோபோன்னு சொல்லிட்டு. அதில் வந்து இந்த ரோபோட்டிக்கு வந்து உணர்வு கொடுத்து அதை பண்ணுவாங்கள்ல, அது அந்த உணர்வு கொடுக்கறதுனால வந்து அது போய் ஒரு லவ் மாதிரி ஒரு விஷயத்தை ஏற்பட்டு அந்த மாதிரி அந்த கதாபாத்திரம் அமைஞ்சிருக்கும். ஆனால் அந்த மாதிரி இங்கே கிடையாது. ஒரு விஷயத்தை செய்யலாமா செய்யக்கூடாதா அப்படிங்கிறத வந்து திங்க் பண்ணி, அதாவது இப்போ நிறைய விஷயங்கள், உதாரணத்துக்கு குவாண்டமோட செயல்பாடு எப்படி இருக்க போகுதுன்னா, இப்போ ஆன்லைனில் வந்து உங்களுக்கு நிறைய பண மோசடியிலெல்லாம் இந்த டிரான்சாக்ஷன் பண்ணும்போது பண மோசடியிலலாம் இருக்குல்ல. இப்போ நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணியிருப்பீங்க, அவருக்கும் போயிருக்காது, உங்களுக்கு ஆனால் டெபிட் ஆகிருக்கும், ஆனால் அந்த பணம் எங்கே போணுச்சுன்னு தெரியாது. நீங்கள் பேங்க்கில் போய் கேட்டிங்கன்னா இந்த பணம் திருடப்பட்டிருக்கு அப்படிம்பாங்க, இல்லைனா வந்து எங்களுக்கு ஒரு வாரம் டைம் கொடுங்க அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இந்த தவறுகள்லாம் நடக்குதுல்ல, இந்த மாதிரியான தவறுகள் இனிமேல் நடக்கவே நடக்காது. என்ன ரீசன்னா, ஒரு பணத்தை நீங்கள் டிரான்சாக்ஷன் பண்ணும்போது நீங்கள் வந்து என்ன பண்ணுவீங்கன்னா, உங்களுடைய அந்த பின் நம்பரை கொடுப்பீங்க. பின் நம்பர் கொடுத்ததுனால தான் அந்த பணம் வந்து உங்கள் அக்கௌண்ட்லேருந்து டெபிட் ஆகி இன்னொருத்தருக்கு போகும். ஆனால் அந்த குவாண்டம் நீங்கள் யூஸ் பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னா அது ஒரு செக்யூர் கீ கொடுக்கும். நீங்கள் உங்களோட கீ மட்டும் இல்லாமல் அதோட செக்யூர் கீ மூலியமாக அது போகும்போது என்ன ஆகும்னா, அதாவது எப்படின்னா உங்கள் பணத்தை திருடுறதுக்கு எந்த ஒரு சாஃப்ட்வேர் இடையூறாக இருந்தாலும் அதை வந்து டிஸ்ட்ராக்ட் பண்ணிவிடும், அதை அழிச்சிடும். அதே மாதிரி இப்போ தீய, அதாவது ஒரு சாஃப்ட், இப்போ நம்ம சொல்கிறோம் பொதுவாகவே வந்து பிள்ளைங்களுக்கெல்லாம் நம்ம சொல்லுவோம், செல்ஃபோன் வந்து உள்ள சாஃப்ட்வேர் அந்த சில விஷயங்கள்லாம் வந்து நல்லதும் இருக்குது கெட்டதும் இருக்குது. அதை நல்ல விஷயமாக பயன்படுத்தினா நம்மளோட எதிர்காலத்தை நோக்கி பயணிக்கலாம், கெட்டதுக்கு பயன்படுத்தினா அதில் பாதாளத்துக்கு போகலாம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம நிறைய விஷயங்கள்லாம் பெற்றோர்கள் பெரியவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேள்விப்படுவோம். அந்த மாதிரி இதுவே இந்த குவாண்டமே என்னன்னா தீய செயல்களுக்கு ஈடுபடாமல் நல்ல விஷயங்களுக்கு மட்டும், வாழ்க்கையை நம்ம முன்னேற்றி செல்கிறதுக்கு மட்டும் அந்த குவாண்டம் பயன்படும். எந்த ஒரு கெட்ட விஷயங்களையும் அது அனுமதிக்காது. குவாண்டமை மீறி நீங்கள் எதுவுமே பண்ண முடியாது அப்படிங்கும்போது, ஆனால் நல்ல விஷயங்களுக்கு நீங்கள் அதை தாராளமாக யூஸ் பண்ணிக்கலாம். அதுதான் குவாண்டம். இந்த ஏஐயும் குவாண்டமும் சேரும்போது என்னென்னா அசுர பலம் கொண்டதாக மாறுது. இப்போ இது வந்து அமெரிக்கா, அந்த கூகுள், மைக்ரோசாஃப்ட் போன்ற நிறுவனங்கள்லாம் அந்த குவாண்டம் கம்ப்யூட்டரை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. குவாண்டம்ங்கிறது வந்து ஒரு ஹார்ட்வேர், ஏஐங்கிறது வந்து சாஃப்ட்வேர். சாஃப்ட்வேர் மூலியமாக நீங்கள் நிறைய விஷயங்கள் பண்ணலாம். இந்த ஹார்ட்வேர், இந்த குவாண்டம்ங்கிற அந்த ஹார்ட்வேர் மூலியமாக நீங்கள் வந்து ஒரு சூப்பர் பவர் அடைய போகிறீங்கிறது தான் நம்ம இந்த வீடியோ பதிவில் மிக முக்கியமாக சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது. இது இன்னும் சீக்கிரம், கூடிய சீக்கிரம் எளிய மற்றும் பாமர மக்கள்லாம் வந்து இதை யூஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. யூஸ் பண்ண ஆரம்பிக்கும்போது நம்மளுடைய ஜென்ரேஷன் சரி, நம்மளுடைய சந்ததிகள் எல்லாமே ஒரு ஒரு அசுர ஒரு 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 எதிர்காலத்தை நோக்கி பயணிக்க போகிறோங்கிறதுல ஐயமே இல்லை. நீங்கள் இந்த குவாண்டம் பற்றி நீங்கள் படிச்சுட்டு நீங்கள் ஏஐக்கும் குவாண்டம்க்கும் உள்ள டிஃப்ரென்ஸ் என்னங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். மீண்டும் மறுபடியும் மறு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் ராஜ்குமார். இது Palaya Route Puthu Trend.